இப்போ நம்ம இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, நீங்கள் பெரிய வெங்காயம் பிடிச்சதுனாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம், வெள்ளைப்பூடு ஒரு 10 பல் இருக்கும், ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி, சின்ன வெள்ளைத்துண்டு, தக்காளி. இட்லி தோசைக்கு வழக்கமாக வைக்கிற சட்னியோட இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம கல் உப்பை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. இதுக்கு வந்து மிளகாயை வந்து இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா இது நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. இதுக்கு தேவைக்கு தக்கன்னு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி விடட்டும். பாருங்கள், சட்னி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு தாளிப்பு சட்டி வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் நல்லா விடுறேன், நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து நம்ம கடலப்பருப்பு போட்டு தான் தாளிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடலப்பருப்பு வந்து நம்ம 2 ஸ்பூன் போட்டுக்கோம். கடலப்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் வத்தலையும் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.